Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி நம்ம சத்து மாவு வச்சு எப்படி பணியாரம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கவர்மெண்டில் கொடுத்த இந்த சத்து மாவு எடுத்து நல்லா சலிச்சு க்ளீன் பண்ணி ஒரு அரை கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு நான் இட்லிக்கு ஆட்டின மாவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டும் இருக்கட்டும், ரெண்டுக்கும் சமமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணும் தான் நம்மளுக்கு பணியாரத்துக்கு தேவையான பொருட்கள். இப்போ இட்லிக்கு ஆட்டின மாவு இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம அந்த சத்து மாவை அப்படியே எடுத்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு நம்ம வெல்லமும் இது மாதிரி நான் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அப்படியே போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். போட்டு இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, கம்மியாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறோங்க. நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ஊற்றி அடித்தோன்னா நம்மளுக்கு மாவு வந்து நல்லா பணியாரத்துக்கு நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஊற்றி நல்லா ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி நல்லா மாவில் எந்த கட்டியுமே இல்லாமல் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்படி அடித்து செய்யும்போது நம்மளுக்கு முக்குளி நல்லா புசு புசுன்னு இருக்கும் சாஃப்டாக. இப்போ இது மாதிரியே நம்ம இருக்கிற எல்லா மாவையும் அடித்து எடுத்துக்கிடுவோம் மிக்சியில். இது மாதிரி அடித்து எடுத்து இது மாதிரி ஒரு கப்பில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான், நம்ம மாவு எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த பதம் இருக்கணும் கரெக்டாக. முக்குளிக்கு ரொம்ப தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பணியாரக்கல் வச்சு அதில் நெய் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பணியாரக்கல்லில் ஊற்றிடுவோம். இது மாதிரி ஃபுல்லுமே நல்லா ஊற்றிடுவோம். நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு மேலே நம்மளுக்கு வேணுங்கிற அளவு நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கிறோங்க. நான் இப்போ ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து அப்படியே எல்லா இதுலேயுமே ஊற்றிக்கிறேன். ஊற்றி அப்படியே தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ ஃபுல்லுமே அப்படியே நல்லா இப்படி திருப்பி போட்டுக்கிடுவோம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக சத்து மாவு பால்வாடியில் வாங்கின சத்து மாவு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. சலிச்சுட்டு இது மாதிரி நம்ம இட்லி மாவு கூட முக்குளி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க, இனிப்பாக இருக்கிறனால. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் போட்டுக்கிடுவோம். நெய் போட்டோன்னா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ ஃபுல்லுமே நல்லா நெய் தடவி மறுபடியும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இது ஈஸி தான், ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம ஸ்கூல் போயிட்டு வர்றதுக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ ஃபுல்லுமே நம்ம எடுத்தாச்சு. இது மாதிரியே நம்ம எல்லா முக்குளியுமே சுட்டு எடுத்துக்கிடுவோம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.